செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இந்த சேனல்ல சிறுவர்களுக்கான கதைகள், கிருஷ்ண பரமாத்மா கதைகள், ஆன்மீக கதைகள், அருள்நெறி கதைகள்னு நிறைய சொல்லிட்டு வரோம். இன்னைக்கு அதே சம்பந்தமா, அதாவது ஆன்மீக சம்பந்தமா ஒரு கதை, அதாவது நம்மளோட ஆழ்வார்கள் பத்தின ஒரு கதை, பல்லாண்டு பாடினவரோட கதை. வாங்க, அது எப்படி பாடப்பட்டதுன்ற நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம். பாண்டிய மன்னர் வல்லப தேவன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு நாள் இரவு நகர சோதனைக்காக புறப்பட்டார். ஒரு வீட்டு திண்ணையில முதியவர் ஒருவர் படுத்திருந்ததை பார்த்தார். அவரை எழுப்பிய மன்னர், நீங்க யாரு அப்படின்னு கேட்டார். மன்னா, நான் ஒரு வழிப்போக்கன். கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து விட்டு இப்போது சேதுக்கரையில் நீராடச் செல்கிறேன். இன்றிரவு இங்கு தங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு அந்த பெரியவர். பக்தரான நீங்கள் ஏதாவது பயனுள்ள ஸ்லோகம் ஒன்றை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டார் மன்னர். ஸ்லோகம் ஒன்றை சொல்லி அதற்கான பொருளையும் கூறினார் அந்த பெரியவர். அது என்னன்னா, இரவுக்கு தேவையானதை பகலிலும் முதுமைக்கு வேண்டியதை இளமையிலும் தேட வேண்டும். அதை போல மறுமைக்கு, அதாவது அடுத்த பிறவிக்கு வேண்டியதை இம்மையில், அதாவது இந்த பிறவியிலேயே தேட வேண்டும் அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். பெரியவரை வணங்கிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் அரசர் வல்லபதேவன். மனதிற்குள்ள, முதியவர் சொன்னபடி மறுமைக்கு வேண்டியதை இதுவரை நான் யோசிக்கவில்லையே அப்படின்னு வருந்தினார். மறுநாள் காலையில குலகுருவான செல்வ நம்பியை அழைத்தார். மறுமையில் இன்பம் அடைய என்ன வழி அப்படின்னு கேட்டார். மன்னா, கல்வியில் சிறந்த பண்டிதர்களை ஒன்று கூட்டினால் விடை கிடைக்குமே அப்படின்னு சொன்னார் செல்வநம்பி. அதன்படி பண்டிதர்களுக்கு போட்டியும் பரிசும் அறிவிக்கப்பட்டது. சரியான விடை தருவோருக்கு சன்மானமாக அரண்மனை வாசல்ல பொற்கிழி கட்டவும் உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உள்ள பெரியாழ்வாரின் கனவில் பெருமாள் தோன்றினார். மன்னரோட சந்தேகத்தை போக்கும் பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைச்சாரு. யாமே பரம்பொருள், எம்மை வழிபட்டால் மறுமையில் இன்பம் கிடைக்கும்ன்ற உண்மையை நீ நிலைநாட்டணும்னு உத்தரவு போட்டாரு. பெரியாழ்வாரும் அரசவைக்கு வந்து நாராயணனே பரம்பொருள் என்பதை வேதத்தின் அடிப்படையில மன்னர்கிட்ட நிரூபித்தாரு. அப்போது மூங்கில் கழி தானாக வளைந்து நின்றது. பொற்கிழியை பெற்ற ஆழ்வார் மகிழ்ந்து போனார். அப்போது கருட வாகனத்தில் காட்சியளித்தார் பெருமாள். அதை கண்டு பரவச நிலையடைந்த ஆழ்வார் மகிழ்ச்சியோட திருஷ்டி போக்க நாராயணனுக்கு பல்லாண்டு பல்லாண்டு என தொடங்கும் பாசுரத்தை பாடினார்.
இதுதான் அந்த பாசுரம் வந்த கதை. இன்றைக்கும் நிறைய படங்கள்லையும் நிறைய கோயில்கள்லையும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு ஒரு பாசுரத்தை நாம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இந்த பாசுரம் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நிற்குதுன்னா அதுக்கு அந்த பெரியாழ்வாரோட அழகு தமிழ் தான் காரணம். அப்படிப்பட்ட அழகு தமிழில் நாராயண போற்றி பாடின அந்த பாடல் என்றைக்குமே எப்போதுமே தமிழ் பிடிச்சவங்களுக்கு தித்திக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதி.